வணக்கம். நவம்பர் இருபத்தி ஒன்பது வெள்ளிக்கிழமை அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் அகில இந்திய மக்கள் சேவை இயக்க விவசாய பிரிவு மாநில தலைவர் தங்க சண்முக சுந்தரம் பேசியதாவது. இனி விரிவான செய்திகள். கரைவெட்டி ஏரி அமைய இடம் கொடுத்த விவசாயிகளை மாற்றாக பயிர் சாகுபடி செய்யவும் வாழ்வாதாரம் காத்திடவும் அதிகாரிகள் காமராசர் முதல்வராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கருவூலத்தில் பணம் செலுத்தச் சொல்லி அறுபத்தி நான்கு ஆண்டுகள் கடந்தும் விவசாயிகளுக்கு அவர்கள் கருவூலத்தில் செலுத்திய ஏரி வாரி ஓடை புறம்போக்கு இடங்களை வகைப்பாடு மாற்றம் செய்யப்பட்டு பட்டா வழங்கிடவில்லை. எனவே நீர்நிலைகளில் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள் என உயர்நீதிமன்ற உத்தரவை கரைவெட்டி ஏரி அமைக்க இடம் கொடுத்த விவசாயிகளுக்கு பொருந்தாது. ஏனென்றால் கரைவெட்டி ஏரி இயற்கையாக அமைந்தது அல்ல என்பதனை கருத்தில் கொண்டு விவசாயிகள் பாதிக்காத வண்ணம் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். விவசாயிகள் மனுவை அளித்தால் அதனை உரிய துறைக்கு அனுப்ப பரிந்துரை செய்யும் அளவிற்கு துறை சார்ந்த அனுபவம் உள்ள புள்ளி விவரங்களை தெரிந்த அதிகாரிகளை நியமிக்க வேண்டுகிறோம். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் அரியலூர் மாவட்ட டெல்டா பகுதியான திருமானூர், டீப்பலூர் பகுதிகளை இணைக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். மாவட்டத்தில் உள்ள இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு நீர்நிலைகளையும் தூர்வாரிடவும் ஆக்கிரமிப்புகளை அகற்றிடவும் தன்னார்வ அமைப்புகளை ஈடுபடுத்தி ஆண்டுக்கு ஆயிரத்தி நூறு மில்லி மீட்டர் மழைப்பொழிவை நீர்நிலைகளில் சேமித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று ஏக்கர் பரப்பளவில் உள்ள சுக்ரன் ஏரியில் அளவீடு செய்து கல் நடப்பட்டுள்ள நிலையிலும் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் பயிர் சாகுபடி செய்து உள்ளவர்களிடம் இருந்து ஏரியை மீட்டு கரையை அமைக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். பொதுப்பணித்துறைக்குட்பட்ட ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் உள்ள கண்டராதித்தம் செம்பியன் மாதேவி பேரேரியில் தற்போது சுருங்கி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஏக்கர் ஆக்கிரமிப்பில் உள்ளது. அதனை மீட்டு தர நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஆனால் எங்களுக்கு என்னன்னா, மீண்டும் நாங்கள் சொல்றோம், தமிழக அரசுகிட்ட நீங்க ப்ரொபோசல் அனுப்பி அரியலூர்ல டெல்டா பகுதியை தீப்பலூர் திருமானூரை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை இணைக்கணுங்கிறத மீண்டும் விவசாயிகள் சார்பில் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொபோசல் கொடுத்து எங்களை இணைத்து எங்களையும் சிறப்பு சலுகைக்கு ஏற்பாடு செய்து தருமாறு மாவட்ட ஆட்சியர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.